இது வரைக்குமே ஆன்லைன்ல பார்த்துட்டு இருந்த இந்த மாதிரி சோபிஷ் மாடல்லாம் பார்த்தீங்கன்னா செராமிக்ஸ்ல வந்து இங்க மட்டும்தான் கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி மாடல்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வந்து இவங்க தயாரிச்சிட்டு இருக்காங்க. விளக்குலயே பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இலை ஷேப், இந்த மாதிரி ஒரே ஒரு திரி போடுறது, இந்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னா 5 திரி போடுறது, அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டாண்ட் வைக்கிற மாதிரி எல்லாம் மாடல்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட இது ஃபுல்லாவே பாத்தீங்க அப்படின்னா விளக்கு வெரைட்டி தான். இதுலயே பாத்தீங்க அப்படின்னா பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பெரிய சைஸ். உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த மாதிரி உண்டியல் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா டெய்லிக்கும் கண்டிப்பா வந்து பணம் சேவ் பண்ணுவாங்க. உண்டியலே பாத்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. அது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா உண்டியல் மட்டுமே. ஸோ இந்த மாதிரி பூனை, இந்த மாதிரி கப்பு உண்டியல், இந்த மாதிரி கிளாக் உண்டியல், ஸோ ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வந்து உண்டியல்ல மட்டுமே நிறைய வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்க ஆஃபீஸ்ல வைக்கக்கூடிய இந்த மாதிரி சாமி சிலைகள், இந்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஒரு நேச்சுரலான ஒரு சிலைகள் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா சொந்தமா தயாரிச்சுட்டு இருக்காங்க. இவங்க பாத்தீங்க அப்படின்னா விருதாச்சலம்ல இருக்க ராஜாத்தி அம்மாள் ஏஜென்சிஸ் தான் இந்த எல்லா ப்ராடக்ட்ஸும் வந்து பாத்தீங்கன்னா தயாரிச்சுட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து செராமிக்ஸ்ல மேக் பண்ணிட்டு இருக்காங்க. சாப்பிட்ற பிளேட்ல இருந்து சூப் பவுல் வரைக்கும் எல்லாமே A to Z ஒரே இடத்துல கிடைச்சிட்டு இருக்கு. உங்களுக்கும் இந்த மாதிரி வேற எங்கேயுமே கிடைக்காத ஒரு ஸ்பெஷலான ceramic ஐட்டம்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா நீங்க கான்டாக்ட் பண்ணக்கூடிய ஒரு இடம் பாத்தீங்க அப்படின்னா ராஜாத்தி அம்மாள் ஏஜென்சி தான். அவங்க நம்பர் பாத்தீங்க அப்படின்னா ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன், இல்ல கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. டீட்டெயிலா அவங்க இருக்க ப்ராடக்டோட கேட்டலாக் சென்ட் பண்ணுவாங்க. Thanks for வாட்சிங்.